பாமக அதிமுக கூட்டணி உருவாகி இருந்தால் நாம் பல இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்க முடியும்னு சொல்றது உண்மையானு பார்த்தா, அப்படி நடந்திருந்தால் அதுதான் நமக்கான மிகப்பெரிய பின்னடைவா இருந்திருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகளை ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு புரியும். கடந்த தேர்தலை விட இந்த தேர்தல்ல திமுக ஏறத்தாழ முப்பது லட்சம் வாக்குகள் பின்தங்கி இருக்கு, ஏழு சதவீத வாக்குகளை இழந்திருக்குன்னு நம்ம பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருந்தோம். திமுகவுக்கு இந்த இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் என்பதே பெரிதான வாக்கு தான். ஏன்னா பெரிய அளவுல வாக்கு வங்கி இல்லை. அப்படி இருக்கக்கூடல திமுக போன தடவை எப்படி முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்குச்சு, முப்பது லட்சம் வாக்குகள் எப்படி கூடுதலா வாங்குச்சு அப்படின்னா, பாமகவுக்கு அதிமுக தன்னுடைய வாக்குகளை அளிக்காம திமுகவுக்கு தாரை வார்த்ததுனாலதான் திமுக போன முறை முப்பது லட்சம் வாக்குகள் கூடுதலா பெற்றது. இதுதான் உண்மையும் கூட. இதை நான் போன தேர்தல் முடிவோடு இந்த தேர்தல் முடிவுகளை ஒப்பிட்டே காமிக்கிறேன். நம்ம நின்ற அத்தனை தொகுதியோடுமே ஒப்பிட்டே நான் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாம தருமபுரியில எல்லாருமே சொல்றாங்க பாமக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருந்தா மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சிருக்க முடியும்னு. போன தடவை மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கணும் இல்ல. போன தடவை விட இந்த தடவை திமுக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் குறைவா பெற்றிருக்கு. அப்ப போன தடவை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் கூடுதலா திமுகவுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தா, அதிமுகவினர்கள் திமுகவுக்கு வாரிய வாக்குதான் அந்த ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை திமுக போன தடவை கூடுதலா பெறறதுக்கு காரணம். இது நம்ம தெல்ல தெளிவாவே பார்த்துடலாம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில இப்போது களம் கண்ட திமுக வேட்பாளர் மணி அவர்கள் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறார். அதே போன தடவை என்ன செந்தில்குமார் ஐந்து லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இதுக்கே ஆஹ் மக்கள் நீதி மையத்தை சேர்த்தா இன்னொரு பதினஞ்சாயிரம் ஓட்டு கூட வச்சுக்கணும்னு வச்சுங்க. ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு இந்த வாட்டி திமுக பின்தங்கி இருக்கு. ஜெயிச்சிருக்குன்றதெல்லாம் அடுத்த கதை விட்டுருங்க. இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு பின்தங்கி இருக்கு. நம்ம நினைச்சுக்கிறது என்ன, பாமகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிருந்தா பாமக அந்நியார் நான்கு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக அசோகன் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. ஏறத்தாழ ஏழு லட்சம் ஓட்டு, மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம ஜெயிச்சிருக்க முடியும் இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. இது ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடக்கல அப்படின்னு நம்ம யாரும் சிந்திக்கிறது கிடையாது. அதை நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த போன வாட்டி இந்த ஏழு லட்சம் ஓட்டுல எங்க அந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் எங்க போச்சுன்னு பார்த்தோம்னா, பாமக நின்னதுனால இந்த இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல இருந்து நமக்கு ஒரு லட்சம் ஓட்டுகள் கூட கிடைக்கல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதிமுக தாராளமாக திமுகவுக்கு தன்னுடைய ஓட்டுகளை தார வார்த்து கொடுத்துச்சு. என்னங்க அதிமுக அப்படி எல்லாம் பண்ணுமான்னு பார்த்தா பண்ணிருக்கேங்க. அதுதானங்க சொல்லுது புள்ளி விவரம், அதுதானங்க சொல்லுது தேர்தல் முடிவு. இந்த சட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாலக்கோட்டுல தொடர்ச்சியா ஐந்து தடவை ஜெயிச்சு வந்த அன்பழக திமுக கூட கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு பாலக்காடு சட்டமன்ற தொகுதியை திமுக தூக்கி கொடுக்கலையா, அது மாதிரிதான் நடந்திருக்கு. அது மற்ற இடங்கள்ல இப்படி கூட்டணி பாமக அதிமுக கூட்டணி அமைஞ்சிருந்தா ஒருவேளை அதிமுகவை நம்ம பல இடங்கள்ல வெற்றி பெற வச்சிருப்போம். பாமகவுடைய ஓட்டுகள் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கும், கூட்டணி தர்மத்தினால நம்ம ஓடோடி உழைச்சிருப்போம், பல தொகுதிகள்ல அவர்கள் வென்றிருக்க முடியும். ஆனால் அவர்கள் நமக்கு வாக்களித்திருப்பார்கள்னா நிச்சயமா இல்லை. இது தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில மட்டும்தானா அப்படின்னு பார்த்தாலும் தர்மபுரி மட்டும் இல்ல. வாங்க நான் ஒரு ஒரு தொகுதியாவே உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து விழுப்புரம் தொகுதியை எடுத்துப்போம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில போன தடவையை விட இந்த தடவை திமுக கூட்டணி ஒரு லட்சம் ஓட்டு பின்தங்கி இருக்கு. ஒரு லட்சம் ஓட்டு போன தடவை ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த தடவை நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. போன தடவையும் ஜெயிச்சிருக்கிறாங்க, இந்த தடவையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு லட்சம் ஓட்டு பின்தங்கி ஜெயிச்சிருக்கிறாங்க. போன தடவை அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக எல்லாம் ஒரு கூட்டணியில இருந்துச்சு. இந்த தடவை அதிமுக தேமுதிக ஒரு கூட்டணி, பாமக பாஜக ஒரு கூட்டணி. எப்படியாக இருந்தாலும் இந்த இரண்டு ஓட்டு ஸ்பிளிட்டா இருந்திருந்தா கூட திமுகவுக்கு அந்த ஆறு லட்சம் ஓட்டு அப்படியே தானே இருந்திருக்கணும். போன வாட்டி எப்படி திமுக விசிகா ஆறு லட்சம் ஓட்டு வாங்குனுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சி வி சண்முகத்தார் அவருடைய சீரிய தலைமையில அத்தனை பேரும் பாமகவுக்கு வாக்களிக்காம திமுகவுக்கு வாக்குகளை திசை திருப்பி இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் போன தடவை அந்த வாங்கின ஒண்ணுமே இல்லை, போன இந்த நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஓட்டு விசிகா இந்த தடவை வாங்கி வென்றிருக்கு. போன தடவை ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. ஏறத்தாழ தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை அதிமுக திமுகவுக்கு தரை வார்த்திருக்கு. அந்த வாக்குகளை பாமகவுக்கு கிடைத்திருந்தால் பாமக வெற்றி பெற்றிருக்க முடியும். போன தடவை பாமகவை தருமபுரியில மட்டுமல்ல விழுப்புரத்திலையும் வீழ்த்தியது அதிமுக தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர்ல, ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் இதே நிலைமை தான். ஸ்ரீபெரும்புத்தூர்லயும் போன தடவை விட இந்த தடவை ஏறத்தாழ எண்பதாயிரம் வாக்குகள் பின்தங்கி இருக்கு. யாரு? திமுக. போன தடவை நாம நின்னோம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தோம். இந்த தடவை இதுல நீங்க குறிப்பா ஒண்ணு கவனிங்க, இந்த தடவை பாமக, பாஜக, தமிழ்நாடு காங்கிரஸ் கூட்டணி. இதுல பாமக அவர்கள் எந்த அளவிற்கு கூட்டணி கட்சிக்கு வேலை செய்வார்கள் என்பதை நிரூபணமாக இருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இது முழுக்க முழுக்க பாமகவுடைய ஓட்டு. அப்பதான் போன வாட்டி அதிமுக வச்சுக்கிட்டு நம்மளால ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சது. இந்த தடவை சின்னம் அதிகமாக பிரபலம் இல்லாமல் இருந்தாலும் தமிழ்நாடு காங்கிரஸுக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு மாறி இருக்கு. இந்த வாட்டி அதிமுக அந்த இடத்துல ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டு பெற்றிருக்கு. ஏறத்தாழ ரெண்டு லட்சம் ஓட்டு கூடுதலா அதிமுக பெற்றிருக்கு. அப்ப அதிமுக எந்த அளவிற்கு துரோகம் செஞ்சிருக்கின்றதை பாருங்க. போன தடவை ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் நம்மளுக்கு அதிமுகவுடைய வாக்குகள் வரவே இல்லை என்பதை இது தீர்க்கமா உணர்த்துதா இல்லையா? அடுத்து வாருங்க, இது நம்ம இதை முடிச்சிட்டோமா, அடுத்து சட்டம் நாடாளுமன்ற தொகுதி போவோம். திண்டுக்கல், திண்டுக்கல்ல பார்த்துடலாம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில போன தடவை நம்ம ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தோம். திமுக ஏழு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இதுல என்னன்னா இந்த தடவையும் திமுக போன தடவையோட திண்டுக்கல்ல ஓட்டு கம்மியாக இருக்கு, ஏறத்தாழ ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாயிருக்கு. இந்த தடவை போன தடவை பாமக வாங்கின ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டுகள் வாங்கி தோல்வி விட்டுருந்தோம். அந்த ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டுமே ஐயோ நாங்க இது அதிமுகவுடைய ஓட்டு, பாமகவுக்கு இங்க ஓட்டே இல்லைன்னு அவங்க மூஞ்சில கரையை பூசிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திலகபாமா அவர்கள் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி மூன்று வாக்குகளை வாங்கி பத்து சதவீதத்திற்கும் மேலான வாக்குகளை பதிவு பண்ணிருக்கு திண்டுக்கல்ல பாமக. அப்ப அதிமுக பாமகவை விட சிறிய கட்சின்றதை திண்டுக்கல்ல ஏத்துக்கணும். ஏன்னா நாங்களே ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். போன தடவை நீ கூட்டணியில இருந்து ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் உன் கூட கூட்டணி வச்சதுனால தான் எங்களுக்கு அங்க ஓட்டு உழல. தொண்ணூத்தி ஐயாயிரம் ஓட்டு தான் உன் ஓட்டு, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஓட்டு ஏன் ஓட்டு. அப்ப அங்க யார் பெரிய கட்சின்றதை நீ தான் புரிஞ்சுக்கணும். இந்த அங்க பாருங்க, இந்த வாட்டி அதிமுக எஸ்டிபிஐ கட்சிக்கு ரொம்ப விசுவாசமா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓட்டுகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அந்த விசுவாசம் ஏன் பாமக மேல இல்ல? அதற்கு காரணம் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்து கடலூர்ல கடலூர்ல விஷ்ணு பிரசாத் அவர்கள் இந்த வாட்டி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்கப்பா. பா பாமக ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்கு. சிவகோவிந்த தேமுதிக ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே போன வாட்டி பார்ப்போம், இதுவும் அதே மாதிரியே தான். போன தடவை விட இந்த தடவை கடலூர்ல திமுக கூட்டணிக்கு ஏறத்தாழ ஒரு லட்சம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. இந்த ஒரு லட்சம் ஓட்டு எப்படிடா குறைஞ்சிருச்சுன்னு பார்த்தா குறையல, போன வாட்டி கூடி இருந்துச்சு. அந்த கூடுதலாக திமுக போன வாட்டி பெரு ஓட்டு பெற்றதற்கு காரணம் அதிமுக பாமகவுக்கு ஓட்டளிக்காமல் திமுகவுக்கு ஓட்டளிச்சதுதான். அதுதான் நிதர்சனமான உண்மை. வேணும்னா விக்கிபீடியால உட்கார்ந்து ஒவ்வொரு ஆளா பாத்துக்குங்க. பாமக போன தடவை வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கு. நம்ம இந்த வாட்டி வாங்கின ஓட்டு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ஓட்டு. அதிமுக ஓட்டு நம்மளுக்கு வந்த ஓட்டு போன வாட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு கூட வரல. அப்படி போன வாட்டி ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு மட்டும் எங்களுக்கு அதிமுக கொடுத்த ஓட்டு, இந்த வாட்டி எப்படி திமுக தேமுதிக கூட்டணிக்கு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்குகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க? அப்போ ஒன்றரை லட்சம் ஓட்டு எங்களுக்கு நீங்க போடாம திமுக கூட்டணிக்கு போட்டிருக்கிறீங்கன்னு என்பது உறுதியாகி இருக்கா இல்லையா? ஆனா இதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. கடலூர்ல கட்சியை மீட்டெடுக்க முடிஞ்சிருக்கு. பல தொகுதிகள் நம்மளுடைய பலத்தை உணர முடிஞ்சிருக்கு. இந்த குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கி அமைச்சருக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறோம். கடலூர் மாநகராட்சியிலேயே முப்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். நெய்வேலியிலையும் விருதாச்சலத்தில் நம்மளுடைய பலத்தை மீண்டும் நிரூபிச்சிருக்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய அளவுல நம்மளுக்கு நல்வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. சரி, இதெல்லாம் ஏன் அப்படி அரக்கோணத்தை பார்த்தலாம். அரக்கோணத்துல ஜெகத் ரட்சகன் போன வாட்டி ஆறு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காருங்க. இந்த வாட்டி எவ்வளவு வாங்கியிருப்பாரு? ஒரு எட்டு லட்சம் வாங்கியிருப்பாரோ, ஏழு லட்சம் வாங்கியிருப்பாரோ? ஐந்தரை லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறார். ஒன்றரை லட்சம் ஓட்டு பின்தங்கி தான் இந்த வாட்டி ஜெயிச்சிருக்கிறாரு. அப்ப போன வாட்டி ஒன்றரை லட்சம் ஓட்டு எப்படா அவருக்கு கூடுதலா வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, பாமகவுக்கு போடாத அதிமுக ஜெகத் ரட்சகனிடம் வேலை போய் வாக்குகள் செலுத்துகிறது என்பதுதான் உண்மை. போன வாட்டி ஐயா ஏக்கமூர்த்தி அவர்கள் மூன்றரை லட்சம் ஓட்டுகள் பதிவு வாங்கியிருந்தாரு. இந்த வாட்டி அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதிமுகவுடைய பண குவியலையும் தாண்டி பொட்டி அரசாங்க தொகுதியில் அதையெல்லாம் கடந்து பாமக உள்ளபடியாகவே மக்களை நம்பி இரண்டு லட்சத்தி பதினைந்து பத்தாயிரம் வாக்குகள் கிட்ட பெற்றிருக்கிறாங்க. அதிமுக இரண்டரை லட்சம் ஓட்டு பெற்றிருக்கு. போன வாட்டி அதிமுக எங்க போச்சு? அதிமுக ஓட்டு அப்ப போன வாட்டில மூன்று லட்சம் ஓட்டுகள்ல அதிமுகவுடைய ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு மட்டும் தான் நம்மளுக்கு மாறி இருக்கு. ஒன்றரை லட்சம் ஓட்டுகள் நம்மளுக்கு வரல. இதையெல்லாம் குறிப்பிட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒண்ணு புரியுதா இல்லையா? அதிமுக கூட்டணியினால நம்மளுக்கு பிரயோஜனமே இல்லை. இதை நம்ம இன்னுமே உணர்த்தணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் அதிமுக திமுக எதிர்த்து நம்மளால வெல்ல முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெல்ல முடியல. அதற்கு காரணம் என்னன்னா கூட இருந்த கோடாலி மாதிரி அதிமுக ஒட்டுமொத்த வாக்குகளையுமே திமுகவுக்கு சேர்த்தனால தான். அப்ப நம்ம எப்படி களமாட வேண்டியதா இருக்கு? கூட்டணியிலே அதிமுக கூட கூட்டணியிலே இருந்தாலுமே திமுக கூட்டணியோடு சேர்ந்த அதிமுக கள்ள கூட்டணியும் நம்ம எதிர்த்து களமாட வேண்டிய சூழ்நிலையா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இல்ல, நீ எதிரி நீ எதிரி ரெண்டு பேரும் தனியா நில்லுங்களா, நாங்க மோதிக்கிறோம்ன்றதுதான். இப்ப நான்கு புள்ளி முப்பத்தோரு சதவீத ஓட்டுகளை வெறும் அறுபது சட்டமன்ற தொகுதியில நிரூபிச்சிருக்கிறோம் நம்ம. அதை நம்ம கண்டிப்பா கவனிச்சு பாருங்க. இது ஏறத்தாழ நம்ம தனிச்சு நின்ற கணக்கு தான். கூட்டணி கட்சியினுடைய வாக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கும்னா ஏறத்தாழ ஒரு இருபது சதவீதம் கிடைச்சிருக்கும். இந்த அறுபது நாடாளுமன்ற தொகுதியை ஒண்ணு கூட திண்டுக்கல்லுங்க, ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி, ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில பதினெட்டு ச ஓட்டு பதினெட்டு லட்சம் ஓட்டுகளை நம்ம வாங்கியிருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய வட மாவட்டங்களை மட்டுமே கூட வச்சுக்க, மற்ற கட்சிக்காரன் சொல்ற மாதிரி வட மாவட்டத்துல மட்டும் இந்த ஒன்பது தொகுதி மாதிரி இன்னும் ஒரு பத்து தொகுதிகள் இருந்தா இந்த ஓட்டு டபுள் ஆயிருந்திருக்குமா இல்லையா? அப்ப பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு லட்சம் ஆயிருந்திருக்கும். தென் மாவட்டங்கள்ல இருந்து நம்மளுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் ஓட்டு பதினாலு லட்சம் ஓட்டு திண்டுக்கல் வேற சேர்த்திருக்கிறோம். அதையெல்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டுகளாவது நாம் இந்த வரை அறுவடை செய்திருப்போம். பத்து சதவீத வாக்குகளை தாண்டிருப்போம் என்பதுதான் கணக்கு. அப்படிதான் நம்ம நம்ம இந்த நம்மளுடைய எழுச்சியை நம்ம கணக்கிட்டுக்கணும். இது நம்ம உள்ளபடியாகவே நம்மளுடைய எழுச்சி காலமாகத்தான் இதை நம்ம பார்க்கணுமே தவிர எந்த இடத்துல நம்ம பின்னடைவா நம்ம பெரிய அளவுல கருத்து தேவையில்ல. இது வெற்றி வாய்ப்பு கிடைக்கல, வருத்தம் தான், மிகப்பெரிய வருத்தம் தான். ஆனாலும் நம்ம மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்க போகுது. இப்ப நீங்க பாருங்க, இப்ப மற்ற கட்சிகளும் பாமக எழுப்பிய கோஷத்தை மற்ற கட்சிகளுமே இன்னைக்கு எழுப்ப தொடங்கி இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் நடக்கணும், ஆட்சி பகிர்வு நடக்கணும் அப்படின்றத நோக்கி பயணி பயணப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப திமுக கூட்டணி தொட தொடர்ந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அதுவுமே ஒரு கூட்டணி ஆட்சிக்கு தள்ளப்படும். பாமகவுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு. பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான காய்களை நகர்த்தி இருக்கு. ஒருவேளை நம்ம அதிமுக கூட கூட்டணி அமைத்திருந்தோம், அந்த தவறை செய்திருந்தோம் அப்படின்னா பாமகவுடைய வாக்கு வங்கி நான்கு புள்ளி மூன்று ஒன்றா இருந்திருக்காது. பல இடங்களை நம்மளை பழி வாங்கி இருப்பாங்க, பல இடங்களை நம்மளுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கும், நான்கிற்கும் கீழாக தள்ளப்பட்டிருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி இருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட்டணி இருப்போம்னு கூட்டணி போயிருந்தோம்னா இருபத்தி மூன்று கொடுத்திருந்தோம். அடுத்த தேர்தல்ல நாங்க நீங்க உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல நான்கு சதவீதத்துக்கு கீழே வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சு, நாங்க உங்களுக்கு இருபது தொகுதிக்கு கீழே கொடுத்திருப்போம்னு அதிமுக காய் நகர்த்திருக்கும். அதற்கு பாடம் புகட்டி இப்போவே அதிமுக நம்ம கூட கூட்டணி வச்சா நீ வேணா என் கூட கூட்டணிக்கு வா, உன்னை விட நாங்க அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம் என்பதை சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்ம இங்க வந்திருக்கோம். இது நம்மளுக்கு பலமான காலம் தான். அதிமுகவுடைய உண்மை முகத்தை காட்டியிருக்கிறோம், அதிமுகவுடைய உண்மை பலத்தை காட்டியிருக்கிறோம். இப்ப எந்த விதத்திலையும் அதிமுகவோடு நாம் கீழே இறங்கல, அதிமுகவுக்கும் நாமும் சமபலங்களை ஓட்டுகளை வாங்கியிருக்கிறோம். நீங்க ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாமகவோடு கூட்டணி வைக்க விருப்பப்பட்டுச்சு, கூட்டணிக்காக கூட்டணிக்காக விரும்பிச்சு, கூட்டணிக்காக வந்துச்சு அப்படின்னா பாமக மிக தெளிவாக கேட்கலாம், மிக தெளிவாக கேட்கலாம். என்னை விட நீ பெரிய கட்சி கிடையாது, நானும் வாங்கின ஓட்டை தான் நீ வாங்கியிருக்கிற, அதனால தொகுதிகளை எப்படி பிரிக்கணும்னு நான் சொல்றேன்றத நம்ம துணிச்சலா சொல்ல முடியும். அது எப்படி இருக்குன்றதை பாத்துக்கலாம். அண்ணன் தனித்து நின்றாலும் அதற்கு துணிச்சலாக நம்ம களமிறங்க போறோம். எந்த கூட்டணி அமைச்சாலும் அதற்கு துணிச்சலாக நம்ம களமிறங்க போறோம். அதற்கு ஆயத்தமாகும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியை நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு என்பதை மட்டும் நம்ம உறுதியா நம்பலாம். அதற்கு அண்ணன் துணை நிற்பார், அண்ணன் வழி நடத்துவார். ஐயாவுடைய இத்தனை ஆண்டு கால போராட்டத்திற்கு பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்க போகுது என்பதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரிதான். நன்றி.